918வது நாமம் ஓம் சைத்தன்ய அர்க்ய சமாராத்யாயை நமக என்பதாகும். தன்னுணர்வு என்னும் அர்க்யம் கொடுத்து வழிபடப்படுபவள். மதிப்புள்ள ஒரு பொருளை நம்மால் கொடுக்க முடியாத பொழுது அப்பொருளுக்கு ஈடாக பாவனை செய்து நீரை வார்த்தல் அர்க்யம் எனப்படும். தமிழில் அதனை புனலீடு எனலாம். தேவதைகளை வரவேற்று உபசரிக்கும் பொழுது புனலீடு வழங்குவது வழக்கம். சிம்மாசனத்துக்காக அர்க்யம் வழங்கலாம். பட்டு வஸ்திரத்திற்காக அர்க்யம் வழங்கலாம். தன்னுணர்வு என்னும் அர்க்யத்தை அளித்தால் தேவி மிகவும் மகிழ்கிறாள். அதாவது சுவானுபூதி என்னும் தன்னுணர்வையே தேவி பெரிதாக மதிக்கிறாள். புவனேஸ்வரி மந்திரத்தை சைத்தன்யம் என்று குறிப்பிடுவர். அவ்வுயர்ந்த மந்திரத்தால் நன்கு வழிபடப்படுபவள் தேவி. 919வது நாமம்.